செங்கம் அருகே அரசு அதிகாரிகள் முன்பு இருளர் இன மக்கள் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயற்சித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பரமனந்தல் பகுதியில் இருளர் இன மக்கள் சுமார் 12 குடும்பத்தினர் குடிசை அமைத்தும் சிமெண்ட் வீடு கட்டியும் பல ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர். உண்ணாமலை ஆறுமுகம் என்பவருக்கு கடந்த 1980ஆம் ஆண்டு தனி வட்டாட்சியரால் கொடுக்கப்பட்ட 2 சென்ட் இடத்தில் 1 சென்ட் அளவில் வீடு கட்டி வாழ்ந்து வந்துள்ளனர். அந்த வீட்டில் தற்போது உண்ணாமலை என்பவரின் பேரன் ரமேஷ் என்பவர் அவரது குடும்பத்தினரோடு வாழ்ந்து வரும் நிலையில் சுமார் 40 ஆண்டுகளாக மீதமுள்ள 1 சென்ட் இடத்தில் குடிசை வீடு கட்டி உண்ணாமலை ஆறுமுகம் மற்றும் அவரது மகள் வித்யா தற்போது வாழ்ந்து வந்துள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியைச் சேர்ந்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்த கண்ணன் மகன் சாமு என்பவர் வீடு காலி பண்ணுங்க, இந்த இடத்துக்கு நான் பட்டா வச்சிருக்கேன் என்று பல முறை மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கிராம நிர்வாக அலுவலரிடமிருந்து நீதிமன்ற கடிதம் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. அதில் பரமனந்தல் பகுதியைச் சேர்ந்த கோவிந்தராஜின் மகன் சாரதி என்பவர் பெயரில் பட்டா மாற்றப்பட்டுள்ளதாகவும் இடத்தை அளவீடு செய்ய இன்று தாங்கள் அனைவரும் ஆஜராக வேண்டும் என தகவல் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்று கிராம நிர்வாக அலுவலர், நில அலுவலர், செங்கம் காவல்துறையினர் இருளர் குடியிருப்புக்கு சென்று அளவீடு செய்ய முயற்சித்துள்ளனர். அப்போது இருளர் இன மக்கள் கடந்த 45 ஆண்டுகளாக இந்த இடத்தில் வாழ்ந்து வருகிறோம், எங்களுக்கு வழங்கப்பட்ட 2 சென்ட் இடத்தை அளவீடு செய்து காட்டிவிட்டு நீங்கள் அளவீடு செய்யுங்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் கூறியதை ஏற்றுக்கொள்ளாத அதிகாரிகள் அளவீடு செய்ய முயற்சித்ததால் ஒருவர் பின் ஒருவராக தன் கையில் மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெய் தன் தலை மீதும் உடல் மீதும் ஊற்றி கொண்டனர். அப்போது அங்கு பணியில் இருந்த பெண் காவலர் மண்ணெண்ணெய் வைத்திருந்த பாட்டிலை அலட்சியமாக பிடுங்கி எறிந்துவிட்டு அவர்கள் மீது தண்ணீரை கொண்டு ஊற்றாமலும் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு ஒருவர் தீப்பெட்டி எடுத்து தீ வைத்துக் கொள்ள முயற்சிக்க ஓடியதை தடுக்கவும் முன்வரவில்லை என இருளர் இன மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதன் பிறகு அச்சமடைந்த அதிகாரிகள் இடம் அளவீடு செய்யாமலேயே திரும்பி சென்றனர். மேலும் தங்களுக்கு அரசு வழங்கப்பட்ட 2 சென்ட் வீட்டுமனை பட்டாவை முறைப்படி வழங்கி அதே இடத்தில் வாழ்வதற்கு வழிவகை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் அரசால் கொடுக்கப்பட்ட அனைத்து வீட்டுமனை பட்டாக்களையும் திரும்ப அரசிடம் ஒப்படைத்துவிட்டு வேறு நாட்டுக்கு சென்று விடுவதாக மனவேதனையோடு தெரிவித்து வருகின்றனர். வீட்டுமனை அளவீடு செய்ய வந்த இடத்தில் அதிகாரிகளோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தன் உடல் மீது இருளர் இன மக்கள் மண்ணெண்ணெய் ஊற்றி தீப்பற்ற வைத்துக் கொள்ள முயற்சித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மா. கலைமணி, செங்கம் செய்தியாளர், திருவண்ணாமலை மாவட்டம்.